ரிஷபராசியில் இடம்பெயரக்கூடிய செவ்வாயினால் குருவோடு சேர்ந்த குருமங்கல யோகம் பெற்று இதுவரைக்கும் வேலையில் ஒரு புது அமைப்பு என்று சொல்லக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமைய பெறுது ஐயா வேலை செஞ்சால் தான் சம்பாதிக்க முடியும் முதல்ல வேலையே கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் அது வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை அமைப்பு பெறக்கூடிய காலங்களாக குருவோடு சேர்ந்த செவ்வாய் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயம் ஆகட்டும் இதுவரைக்கும் சொத்து பிரச்சனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கறத்துக்கு இது ஒரு முன்னதமான காலமாக அமையப்போகுது சொத்துலே எதனா ப்ராப்ளமாக இருந்தால் சிம்மராசிகாரங்களுக்கு இது சொத்து பிரச்சனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் இது உறுதி ஏன்னா இதுவரை இருந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவர் வீட்டை அவரே பார்க்குறாரு குருவோடு சேர்ந்து அவருடைய பார்வை நேரடியாக இடத்தையும் பார்க்குது நம்ம ராசி மீதும் விழுது ஏன்னா நான்காம் பார்வை இதுவரைக்கும் நம்ம மேலே விழல சனி பகவானுடைய பார்வை மட்டுமே விழுந்துருக்கு அவரும் இருக்கக்கூடிய நிலைமையில் வக்ரகதி காலத்திலேயே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலங்களாக அந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு கோட்டுக்குள்ளே நாம் வந்துவிட்டோம் இது வரைக்கும் இதுவரைக்கும் நாம் லேபிளே இல்லாமல் இருந்தால் அங்கீகாரமே இல்லாமல் இருந்திருந்தால் இனிமேல் அங்கீகாரம் பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும் விக்னேஸ்வராய நமக வெற்றிவேல் முருகனுக்கு அரகரூகரம் அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி உருவாய் அருவாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் அருள்வாய்குகனே வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம் உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவனை காண இருப்பது ரிஷபத்தில் இடம்பெயரும் செவ்வாய் குருவோட சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு பலாவலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேர்கள் ஐயா இதுவரை இல்லாத சிம்மராசிக்காரங்க தடை தடை என்று சொல்லியிருந்தவர் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் கடுப்பாக இருந்திருப்பாங்க வீட்டில் வேலையே செய்ய முடியலைங்க சுகம் என்பதா இல்லை ஒன்றுமே கிடையாது அந்த சுகமெல்லாம் கிடைக்க போதுங்க வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலையோ நம்மளுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விளக்கப்போதும் புதிய கிடைக்க கிடைக்கப்போகுதுங்க நம்மளுக்கு ரிஷபராசியில் இடம்பெயரக்கூடிய செவ்வாயினால் குருவோடு சேர்ந்த குருமங்கல யோகம் பெற்று இதுவரைக்கும் வேலையில் ஒரு புது அமைப்பு என்று சொல்லக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறுது ஐயா வேலை செஞ்சால் தான் சம்பாதிக்க முடியும் முதல்ல வேலையே கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் அது வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை அமைப்பு பெறக்கூடிய காலங்களாக குருவோட சேர்ந்த செவ்வாய் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயம் ஆகட்டும் வரைக்கும் சொத்து இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கிறதுக்கு இது ஒரு முன்னதமான காலமாக அமையப்போது சொத்தில் எதனா ப்ராப்ளமாக இருந்தால் சிம்மராசிகாரங்களுக்கு இது சொத்து பிரச்சனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் இது உறுதி ஏன்னா இதுவரை இருந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவர் வீட்டை அவரே பார்க்குறார் குருவோடு சேர்ந்து அவருடைய பார்வை நேரடியாக அவர் இடத்தையும் பார்க்குது நம்ம ராசி மீதும் எழுது ஏன்னா நான்காம் பார்வை இதுவரைக்கும் நம்ம மேலே விழல சனி பகவானுடைய பார்வை மட்டுமே விழுந்துட்டு இருக்கு அவரும் இருக்கக்கூடிய நிலைமையில் வக்ரகதி காலத்திலேயும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலங்களாக அந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு கோட்டுக்குள்ளே நாம் வந்துட்டோம் இது வரைக்கும் இது வரைக்கும் நாம் லேபிளே இல்லாமல் இருந்தால் அங்கீகாரமே இல்லாமல் இருந்திருந்தால் இனிமேல் அங்கீகாரம் பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும் ஒரு கோட்டுக்குள்ளனா ஒரு லிமிட்டட் பொசிஷன் நம்ம போதுங்க சும்மா உயர்ந்து உயர்ந்து ரொம்ப பெஜார தடை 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 எல்லாத்தையும் ஓடிச்சாலும் கடன் தான் கடன் தான் வந்துட்டுருக்கு நம்மளுக்கு அந்த கடன் பிரச்சனை எப்படி தீர்க்கறதுக்கான காலங்கள்லாம் இந்த காலத்தால் நம்மளுக்கு கடன் பிரச்சனையை தீர்க்க போகிறோம் எதனா ஒரு முயற்சி நம்மளுக்கு இறைவன் கொடுத்து அந்த பகவந்தில் நாம் தேவைகளை பூர்த்தி செய்து இதுலேருந்து வெளியே வரப்போகிறோம் நம்ம பிரச்சனை கடன் ஆவட்டம் கணவன் மனைவிக்குள் ஏற்று வந்த கிறத்துவ வேறுபாடு கூட இருக்கட்டும் நிறைய பேருக்கெலாம் பிரச்சனை இப்போ ஏற்பட்டுருக்குது வெளியே சொல்ல முடியாது கணவன் மனைவிக்குள் பார்ட்னர்ஷிப்பாரலாம் விட்டுட்டு வெளியே போயிட்டுருப்போம் இருப்போம் சிம்மராசியாரை விட்டுட்டு ஒன்று சிம்மராசியார் போயிட்டு இல்லைண்ணா சிம்மராசிக்கார் கூட இருக்கும்னு எல்லாருமே ஏமாத்திட்டு போயிட்டுருப்பாங்க இவர் அனாம்தான் விட்டுட்டுருப்பாங்க பாவம் கணவனாகட்டும் மனைவியாகட்டும் இனிமேல் சமாதான ஸ்பீச் தான் இனிமேல் ஒரு தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலங்களாக பரவாயில்ல நான் தப்பிச்சுக்கினேன் அப்படின்ற ஒரு எண்ணமும் உருவாகும் மனதில் இருந்து வந்த குழப்பமான நிலைமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறப்போகுது மெயினான விஷயம் அந்த குழப்பமான நிலைமை நோய் நொடிகள் முதல்ல விலகும் சுவாமி நோய் அதிகமாக நம்மளுக்கு பீடித்திருந்தால் அந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாகும் சர்ஜரி நாம் செய்யாமல் இருந்தால் ரொம்ப நாளாக நம்ம கிடப்பில் போட்டுட்டையா இந்த இதயம் சார்ந்த விஷயத்தில் நாம் எதனா ஒன்று ரொம்ப நாளாக அந்த அடைப்பு இருக்குது இதெல்லாம் கொஞ்சம் மாத்திரையிலே சாப்பிட்ருந்தா அதை சர்ஜரி செய்து அதை கிளீன் பண்ணிவிட்டு நாம் திருப்பியும் பழையபடி நாம் ஆக போகிறோம் பழைய நிலைமைக்கு இறைவனையும் நம்மளுக்கு மாற்றி அமைக்கப்படுறார் ஏன்னா செவ்வாய் என்பது வெட்டும் தொழில் என்று சொல்கிறோம் இல்லை காரகன் வந்தாவே அவர் வந்தாவே க்ளீன் பண்ணி தான் அனுப்பிச்சிடுவார் பேண்டேடு போட்டுருவார் க்ளீனாக பேண்டேட் போட்டு அவன் பிரச்சினை தீர்த்து தான் வெளியே அனுப்புவார் நோய் நொடிகெல்லாம் காரகனே சனி செவ்வாய் சனிதான் அந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாகவும் துன்பத்திலிருந்து நாம வெளிவரப்போறோம் போதுங்க சும்மா மாத்திரை மருந்தே சாப்பிட்டுட்டு இருக்கோம் இதுக்கு ஒரு முடிவு எதனா ஒன்று எடுத்துருந்தாம நாம அதுக்கான மருந்தோ மருத்துவமோ நாம் சார்ந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டு பிரச்சனையிலிருந்து வெளிவரப்போம் இந்த மங்களன் என்று சொல்லக்கூடிய குருவோட சேர்ந்து குருவோடு சேரக்கூடிய செவ்வாயால் ரிஷபத்தில் நல்ல அமைப்பு திருமணம் இரண்டாவது திருமணத்துக்காக இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பொற்காலம் என்று தான் சொல்லுவேன் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகிட்டு எல்லா டைவர்ஸ்லாம் நிறைய பேருக்கு ஆகிட்டு பாவம் சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு முடிவு ரொம்ப ஏன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு ஏற்பாடுவங்களுக்கு இந்த காலம் உகந்த காலமாக அமையப்போகுது நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாகும் இது வரைக்கும் வீடு கட்டாமல் இருந்தால் அது வீடு கட்டக்கூடிய பாக்கியம் திடீர் என்று நம்ம பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் தொழிலாளர் சட்டத்தில் தமிழ் தான் இருப்போம் மேலே எதுவும் பில்டிங் கட்டாமல் இருந்ததுன்னா அந்த பில்டிங் கட்டக்கூடிய வாய்ப்புகள் நாம் வீடு சரி செய்யக்கூடிய பாகங்கள் வீடோ வீடு சார்ந்த விஷயங்களோ மனையோ மனை சார்ந்த விஷயங்களில் நமக்கு முன்னோற்றம் தரக்கூடிய அமைப்பாக தான் அந்த காலம் அமையப் போகிறது பிரச்சனை என்பது நம்மளுக்கு கிடையாதுங்க மருத்துவமோ மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் வேலை அமைப்பில் நம்மளுக்கு எதனால் தொந்தரவுகள் இருந்தால் அந்த தொந்தரவுலாம் விலகும் சார்ந்தோம் இந்த காலத்தில் வேலையில் நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துங்கன்னே இருக்கிறாங்கன்னா மேலதிகாரியோ அல்லது கூட வேலை செய்கிறவங்களுக்கு நம்மளுக்கு தொந்தரவு பண்ணி இருந்தால் இந்த காலம் அது சரி செய்யக்கூடிய காலமாக நம்மளுக்கு அறம் என்று சொல்லக்கூடிய காது காவலர் இந்த இது வரைக்கும் நாம் கோயில் நிர்வாகமோ கோயில் நிர்வாகத்தை பார்த்துருந்தா நம்மளுக்கு தலைமை பொறுப்பே கிடைக்கும் இந்த செவ்வாய் சேர்க்கை சனி பகவானுடைய சேர்க்கை அந்த பார்வை பரிவர்த்தனை யோகத்தில் பெரிய லெவலில் வரப்போகிறோம் நம்ம இடமோ இடம் சார்ந்த விஷயங்களிலோ அறம் என்று சொல்லக்கூடிய கோயில் அரங்கு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பொன்னான காலங்கள் இந்த காலத்தெல்லாம் பயன்படுத்திக்கலாம் நம்மளுக்கு தேர்வுகள் நம்ம குழந்தைங்களுக்கு தேர்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பு அவங்களுக்காக செலவீனங்கள் செய்யக்கூடிய காலங்களாகும் அவங்க கல்விக்கோ கல்வி சார்ந்த விஷயத்துக்கோ தொழிலோ தொழில் சார்ந்த விஷயத்துக்கு புதிய முயற்சி நம்மளுக்கு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஆஃபீஸ் இருக்குது ஒரு ஆஃபீஸை நம்ம இடம்பெயர்ந்து அந்த இடத்துல ஒரு ஆஃபீஸ் சரியில்லைங்க அந்த ஆஃபீஸே சரியில்லாமல் இருக்கிறத அதை இடம்பெயர்ச்சி அதில் மாற்றிடணும் ரொம்ப இருக்குதுங்க சும்மா தாங்க போயின்னு வந்துட்டுருக்கேன் வாடகை சும்மா தான் கொடுத்துட்ருக்கேன்னு அந்த காலத்தெல்லாம் மாற்றிட்டு புதிய ஃபீல்டுக்கில் நம்ம இழக்க போகிறோம் பிஸ்னஸில் போர்டு நாம் இது வரைக்கும் லேபிளே கொடுக்கலாம் நேம் போர்டு வைக்க போகிறோம் நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனிமேல் நல்ல அமைப்பு தான் சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் நோய் நொடுகளை விலக போதும் காலங்கள் நம்மளுக்கு பதில் சொல்லும் என்று சொல்கிறோம் இல்லை அது சிம்மராசிக்கு பதில் சொல்லக்கூடிய காலங்களாக இந்த காலம் வருது நோயாகட்டும் நோய் சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும் உறவினராகட்டும் உறவினால் ஏற்பட்ட துன்பங்கள் ஆகட்டும் உறவினர்கள் கூட துன்பம் கொடுத்துருவாங்க நட்பு வட்டாரங்களில் வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துட்டு திருப்பி நட்பு வட்டாரங்கள் திருப்பி சேர போகிறாங்க தாய் தந்தையரோடும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு முக்கியமாக சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா தான் பார்த்துட்ருக்காங்க அந்த தனி கொடுத்தனத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இந்த காலம் ஏற்படும் திடீர்னு பார்த்தோன்னா மைண்ட் அப்சர்ட் ஆகிட்டோம் வெளியே போயிடலாம் நம்ம என்னத்துக்கும் இங்கே இருப்பானே நம்ம தனியாக போய் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு இந்த தனிக்குடுத்த ஏற்படுத்துகிறாங்க இந்த காலம் அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஏற்புடைய காலங்களாக வரப்போகுது இது வரைக்கும் கொடுத்துருந்தது ரூபாவை நான் கொடுத்துட்டு ஏமாறுன்னு நினைச்சிட்டாங்க பாருங்கள் அந்த காலமெல்லாம் திரும்பி அந்த கேஷ்லாம் வரப்போகுது நம்மளுக்கு லோனோ லோன் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு எதனா பிஎஃப்ஓ அலைன்ஸோ எதனா ஒன்று நம்மளுக்கு தேர வேண்டிய சே சேர வேண்டிய பாகங்கள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலங்கள் இந்த காலம் தான் சார் ஜீவனம் அல்லவா பத்தாம் இடம் என்பது ஜீவனம் அல்லவா அங்கே குருமங்களை யோகம் பெற்றாலே ஒரு நல்ல அமைப்பு தான் ஏன்னா ஒன்பதாம் அதிபதி அவர் தான் பாக்யாதிபதி அவர் தான் அந்த பாக்யாதிபதி அவரோட சேர்ந்து எட்டாம் அதிபதியோடு சேரும் பொழுது அது ரொம்ப சிறப்பு அஞ்சாம் அதிபதியும் அவரே தான் எட்டாம் அதிபதி அவர் தான் குரு பகவானோடு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் தான் இனிமேல் நம்மளுக்கு தொந்தரவு கிடையாது இந்த நாற்பத்தாறு நாட்கள் பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவோடு செய்கிறக்கூடிய செவ்வாயால் சுக்கரன் வீட்டில் திடீர் திருமணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த லவ் மேரேஜ் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலம் லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தந்துடுவார் ஏன்னா அவருடைய பார்வை எங்கெங்கே பதியுதுன்னா முக்கியமான இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துலேயும் பதியுது அதுவும் இல்லாமல் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துலையும் நேராக தனுசு வீட்லேயும் பதித்தால காதல் சமன்பாடுகள்லாம் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்திலையும் நம்மளுக்கு கைகூடக்கூடிய காலங்களாக வருது திடீர் திருமண வாய்ப்புகள் நமக்கு தேடி வரக்கூடிய காலங்கள் ஏன்னா குருவோடு சேர்ந்த செவ்வாய் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று தானே கொடுத்துருக்காங்க அந்த மங்கள காரகன் அந்த மங்களத்தோடு சேர்ந்த குரு மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் திருமண பாக்கியங்களை பெறக்கூடிய காலங்களாகும் மனிதனுக்கு இன்பமே துன்பமே இருதுறானா எனக்கு துன்பம்தாங்க சாமி நிறைய பேர் சொல்லுங்கள் ஒரே வார்த்தை நான் கஷ்டப்பட்டுருக்கேன் அந்த முதல்ல நிறுத்துங்க அந்த வார்த்தை சொல்லாதீங்க உலகத்தில் அனைவரும் தான் இருக்காங்க ஏதோ ஒரு குறையோடு தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் இந்த ஜீவன கர்மா என்ன கொடுத்தானோ அந்த கர்மாவை நாம் வாங்கி தான் ஆகணும் எத்தனையோ நாங்கள் கோயில் பரிகாரம்லாம் போய்ட்டு முதல்ல அந்த பரிகாரம் என்ன பரிகாரம் என்பது நாம் செய்யக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு சின்ன ஒரு எஃபெக்ட் ஒரு டெம்பரவரி ரிலீஃப் அல்லை தான் சொல்லுவேன் நம்மளுக்குள்ளே தேடுங்க எதுவாக இருப்பினும் இனிமேல் நம்மளை தேடுங்க பரிகாரம் செய்யுங்க நான் வேணான்னு சொல்லலை நம்ம மனதுக்கு விருப்பமாக இறைவனை நோக்கி செய்யும்படுங்க உள் மனதோடு ஆழத்தோடு நீங்கள் பரிகாரம் செய்து வாங்க நம்மளுக்கு இது நடக்கும் என்று எண்ணிக்கொண்டு வாருங்கள் இது நம்மளுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு எப்போ செய்தாலும் எந்த வேலை செய்தாலும் ஐயா பத்து ரூபாய் வேலையானா இருக்கட்டும் அஞ்சு ரூபாய் வேலையானா இருக்கட்டும் இந்த வேலை நம்மளுக்கு கணிசமான அமைப்பை கொடுக்கும் இது பரவாயில்லை திருப்தியாக இருக்குதுன்னு என்ற எண்ணத்தோடு நாம் வாழ்க்கை தரத்தை நாம் உயர்த்தினால் நம் வாழ்க்கை தரம் நம்மளை உயர்த்தி செல்லும் அந்த திருப்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் நம்மளுக்கு தேவை சிம்மராசி பொறுத்த வரைக்கும் திருப்தி என்பதை விட கடுமையான தாக்கத்தை மட்டுமே அனுபவிச்சிட்ருக்கும் ஒவ்வொரு நாளும் எதனா ஒரு தடை கொடுத்து நம்ம வேலை சுமையை அதிகரித்து கொண்டு இருக்கக்கூடிய காலங்களாகவும் அல்லது நோய் பிரச்சனையோ எதனா ஒரு கடன் பிரச்சனையோ நம்மளை துரத்தி கொண்டு இருக்கக்கூடிய காலங்களாக தான் அமைந்தது இந்த முறை அவையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய காலங்கள் அந்த இவையெல்லாம் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வெளியே அமைச்சிருவாருங்க உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்று கொடுத்துருவார் அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அதை கொடுத்துட்டு நீங்கள் போயினே இருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்த போது உங்கள் பிரச்சனையாகட்டும் வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும் இனிமேல் கணிசமாக லாபம் தரக்கூடிய நிகழ்வுகளோ இனிமேல் வீடில் இருந்த வந்த பிரச்சனை கூட விலகப்போகுது ஐயா வீட்டில் எதனா ஒரு பிரச்சனை நம்ம எந்தால் அந்த பிரச்சனை கூட இனிமேல் விட்டுட்டு விலகக்கூடிய காலங்கள் நல்ல அமைப்புங்க கணவனாகட்டும் மனைவியாகட்டும் இந்த குருமங்கல யோகத்தால் உங்களுக்கு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன் அந்த வாய் தகராறுலாம் இனிமேல் வாய் தகராறுலாம் வராது சரி என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்பட போகுது இந்த நாற்பத்தாறு நாட்கள் இனிமை தருமா இனிமை தரப்போகுது மனிதனுக்கு துன்பத்திலிருந்து விலகக்கூடிய காலம் நோய் நொடிகளை விலகக்கூடிய காலங்களாகும் பிள்ளைகளுக்கு நாம் என்னென்ன செய்யணுமோ மேற்படிப்போ திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயத்திலையும் நாம் முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையும் ஐயா தந்தையாருக்கு வந்தால் தான் மகனுக்கும் சேர்ந்து வரும் அந்த பொறுப்பாளர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு மனுஷன் ஒரு திருமணத்தை எடுத்து நடத்துகிறேன்னா அந்த தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம் கொடுக்கணும் ஒரு கோயில் கும்பாஷேகத்தை நடத்துகிறேன்னா அந்த த தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு இருந்தால் தான் நம்மக்கிட்ட வந்து சேரும் அந்த காலம் இதுமே இனிமையான காலங்கள் சிம்மராசி இனிமேல் ஒளிரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பிரச்சனைகள் இருந்து விலகக்கூடிய காலங்களாகும் நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியேறிய வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம் இதெல்லாம் நம்மளுக்கு சிம்மராசிகாரங்களுக்கு ஏற்பட போகுது கால்களில் முறிவு இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் அதாவது அடிபட்டு துன்பத்தை நாம் அனுப்பிச்சுட்ருக்கோம் தவறான விஷயத்தை நாம் முன்னெடுத்து போனவங்களாம் இனிமேல் திருந்தி வாழக்கூடிய காலங்களாகும் நாம் எருக உண்மை சொல்கிறேன் ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல கேது பகவான் எது செய்தாலும் தடை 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 தவறான விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தண்டனை உறுதியாக இருக்கும் ஏன்னா கேது ரெண்டாம் இடத்துல இருந்தாவே அந்த தவறான விஷயத்தை நாம் கூடாது தவறோ தப்போ எந்த வேலையுமே அதுக்கான பாக்கியத்தை அப்போவே கொடுத்துருவார் எச்செயலும் இறைவன் செயல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எதெல்லாம் நான் சொல்லி நோட் பண்ணி சொல்லணும் அந்த கைகால்களில் ஏற்பட்ட முறிவு கூட இனிமேல் சரி செய்து வெளியூர் சென்று பிறக்கின்ற பாக்கியங்களை ஏற்படுத்த அடிபட்சோ கொல்ச்சோ அதெல்லாம் எல்லாம் பிரச்சனை வேறு அதெல்லாம் அந்த விஷயத்தோடு முடிச்சிடணும் தவறான வேலையோ தவறான விஷயங்களோ சிம்மராசிக்காரும் தொடவே கூடாது இனிமேல் தொந்தரவு என்பது விலகக்கூடிய காலங்களாகவும் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலங்களாகவும் நாம் பிள்ளைகளோ பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் என்று தான் சொல்லணும் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பூமி பூமி சார்ந்த விஷயங்களில் நல்ல அமைப்பு சுவாமி இந்த முறை பூமியோ பூமி சார்ந்த விஷயங்களோ நம்ம விற்கலையோ வாங்கலையோ கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு அந்த ஃப்ளாட்டாவது வித்துடலாம் இல்லைனா அந்த இடத்த ஃப்ளாட்டாவது வித்துக்கலாம் இடத்தையாவது வித்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் நாம் தோண்டி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது இந்த நாற்பத்தாறு நாட்களே ரொம்ப நாளாக விற்காமல் இருக்குது சாமி அது வாங்கிட்டேன் என்னதான் மாதிரி தெரியல இந்த கடன் பிரச்சனை வேறு தொந்தரவு பண்ணிங்குது யாருன்னா வந்து வாங்கிக்கலாம்னு கண்டிப்பாக வாங்கி அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஒரு முழுமதி அல்லது வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் புதிய முயற்சியில் ஈடுபட்டு புதிய பிஸ்னஸை நாம் தொடங்க போகிறோம் இந்த காலம் தான் இனிமையான காலமே நம்ம தன்னுடைய தந்தையாரோ தந்தையார் இருந்த பிரச்சனைகளோ நம்மளுக்கு இனிமேல் தொந்தரவு செய்யாது அந்த பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகப்போ சுவாமி இனிமேல் தொந்தரவு என்பது கிடையாது இந்த நாற்பத்தாறு நாட்கள் இனிமை தரக்கூடிய நிகழ்வுகளும் நல்ல அமைப்பு என்று சொல்லக்கூடிய காலங்களாகவும் இனிமேல் சிம்மராசிக்கு எதிலும் வெற்றி எல்லாத்திலும் வெற்றி தங்க விடுங்க அவங்க எதையுமே தாங்குவாங்க அது வேறு விஷயம் இருந்தாலும் எல்லாத்துக்கும் காலம் நேரமே மனிதனை தீர்மானிக்குது ஒரு மனுஷனை காலம் நேரமே மனிதனை தீர்மானிக்குது ஐயா நான் நல்லவனாவதும் தீவராவதும் இந்த காலமே முடிவு செய்யுது நாம் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தான் மனிதன் நல்லதையும் ஏற்படுது ஏன்னா பனி நாளில் நாம் உயிர் போய்த்துக்கலையா வெய்ய நாளில் எல்லாத்தையும் கேட்டுவிட்டு ஏசியில் உட்கார்றோம் அந்த மாதிரி சூழ்நிலை தான் நாம் காலத்தின் கட்டாயத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அந்த காலம் இப்பொழுது நல்ல ஒரு காலங்களாக அமைந்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் சிம்மராசிக்கு நோய் நொடி முதல்ல விலகும் சார் கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு எதனால் ஒரு ஐடியா வரும் கண்டிப்பாக இது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முனுகப்பெருமானை வழிபடவும் அந்த எம்பெருமான் சிவபெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்